அனைவருக்கும் மாலை வணக்கங்க. மாலை நேரத்தில் ஒரு அசத்தலான அழகான வாசனையான ஒரு சந்தன முல்லை நித்திய மல்லி அறுவடை தாங்க இப்போ பார்த்துட்ருக்கோம். அப்படியே செடிகள் பாருங்கள், எவ்வளோ மொட்டுக்களோட நிறைய மொட்டுக்கள் வச்சுருந்தாங்க. நிறைய பூக்கள் இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நம்ம கொடுத்த உரங்களுடைய எஃபெக்டிவ் பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட்டு கொடுத்துருக்குன்னு சொல்லி. செடிகள் வச்சா மட்டும் பத்தாதுங்க, அப்பப்போ அவங்களுக்கு தேவையானதை நம்ம கொடுக்கணும். நம்ம எப்படி சாப்பிட்றோம் காலை மாலை இரவுன்ற மாதிரி அவங்களுக்கும் பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் பண்ணணுங்க. நம்ம எப்படி டாக்டர்கிட்ட போகிறோமோ அது மாதிரி அவங்களுக்கு நமக்கு எப்பப்போ தேவையோ பூச்சி தாக்குதலெல்லாம் சரி பண்ணி விட்டுட்டு எல்லாமே நம்ம பண்ணணும். அப்படியெல்லாம் பாதுகாத்தாதாங்க நமக்கு செடி மட்டும் இல்லைங்க, பூக்கள்ங்க. அடுத்து வருவாங்க பாருங்கள். இன்றைக்கி ஆஹா ஆஹான்ற மாதிரி பூக்கள் அள்ளி கொடுத்தாங்க. அதோடு அவங்க நிறுத்தவே இல்லைங்க. காலை மாலை இரு வேளையும், காலை பூக்கள் காலையில், மாலை பூக்கள் மாலையிலன்னு சொல்லி எல்லாத்தையும் கொடுத்துருக்காங்க. நிறைய பூக்கள் இருந்தனால நிறைய கவர் பண்ணுற மாதிரி இருக்குது. கொத்து கொத்தாக பூக்கள் இருந்தாங்க. அப்படியே பறிச்சிடலாம். நல்லா நீட் நீட்டாக இருந்ததுங்க. காம்பெல்லாம் கட்டுறதுக்கு ரொம்ப சுலபமாக இருந்தது. முப்பது பைசா மூணு முழம்னு சொன்னாங்க. இப்போல்லாம் கிடையாதுங்க. சீசனில் நூறுரூபா நூற்றம்பது ரூபா கூட முழம் விற்கிது. இன்றைக்கி ஒரு முழம் பூ கிடச்சாச்சுங்க. மிலாடி நபி, ஆசிரியர் தினம், ஓணம் செலிப்ரேஷனில் பூக்கள் விலை அசத்தலாக இருந்தாலும் நம்ம அறுவடையும் அசத்தலாக கிடச்சிட்டாங்க. அப்படியே வாங்க வெண்டை அறுவடை. காலையிலையும் கொஞ்சம் வெண்டைக்காய் அறுவடை பண்ணாங்க. சாயந்தரம் பூ பறிக்கும் பொழுது போனால் அப்பவும் கொஞ்சம் இருந்தது. சரி சேர்த்து எல்லாத்தையுமே அறுவடை பண்ணிடலான்னு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ஹைலைட்டுங்க அன்னைக்கு. பச்சை மிளகாவே நம்ம தோட்டத்தில் இல்லை இல்லை இல்லைன்னு நினச்சதுக்கு இன்றைக்கி ஒரு கைப்பிடிக்கு மேலே பச்சை மிளகா கொடுத்துருக்காங்க. சைஸும் ஓரளவுக்கு பெருசாக இருந்தது, காரமாகவும் இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி எனக்கு, உங்களுக்கும் மகிழ்ச்சியாங்க. ஃபுல்லாகவே மிளகாய் தாங்க. தேடி தேடி பார்த்தாலும் ஓடி ஓடி போனாலும் ஓரமாக ஒதுங்கி ஒதுங்கி நிற்கிறாங்க. இந்த பச்சை மிளகா கையில் அடங்க மாட்டேன்னு நானாக விடலைங்க, பறிச்சிட்டேங்க இன்றைக்கி. அப்படியே பாருங்கள், ஒரு சின்ன கிளையிலே இத்தனை மிளகாய் இருந்தது.
வருவாங்க வருவாங்க, அடுத்து ஒருத்தவங்க வராங்க. இவங்க மட்டும் இல்லைங்க இன்றைக்கி. அப்படியே பக்கத்துலேயே நம்ம கத்திரி செடி ஒன்று இருந்தது. இவங்க எல்லாத்தையும் பறிச்சிடலாங்க இன்றைக்கி. நம்ம சமையலுக்கு தேவையான அத்தனையும் நம்ம வீட்டிலேயே கிடச்சிட்டாங்க. கடையில் வாங்க வேண்டிய வேலை இல்லாமல் ரொம்ப சந்தோஷம். அதுலேயும் எனக்கு பாருங்கள், சைனீஸ் பர்பிள் கத்திரிக்காய் விதைக்காக வந்தது. அவங்களையும் கட் பண்ணிடலாம் இன்றைக்கி. மொத்தத்தில் இப்போ நம்மக்கிட்ட ஆறு வகையான கத்திரி விதை கிடச்சாச்சுங்க. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க விதைகள் கொடுங்கன்னு சொல்லி. இதெல்லாம் நம்ம வந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் காய வச்சாதாங்க விதைகள். ஆனால் நான் வந்து இப்போ மூன்று வகையான கத்திரி விதைகள் கொடுத்துருக்கேன் எல்லாருக்கும். இப்போ நான் கொரியர் அனுப்புறதில் நான் கிடைக்க கிடைக்க கொடுக்குறேங்க. கண்டிப்பாக நான் கொடுப்பேன். எல்லாருடைய பேரை நான் ஒரு டைரி போட்டு எழுதி வச்சுருக்கேன். என்னுடைய தோட்டத்தில் கிடைக்கிற எல்லா சீட்ஸும் நான் கொடுக்கறதுக்கு எப்போனாலும் ரெடி தான். ஆனால் வந்து நீங்கள் வெயிட் பண்ணி தாங்க வாங்கணும். ஏன்னா நமக்கு உடனே கிடைக்காது இல்லையா விதைகள்னா. கட்டிங்ஸ்னால் உடனே கிடைக்கும், செடினா உடனே கிடைக்கும். ஆனால் விதைகள் அப்படி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? அதனால் வெயிட் பண்ணுங்கள், நான் அனுப்புகிறேன். கட்டிங்ஸ் மட்டும் இப்போதைக்கு எதுவுமே இல்லைங்க. நிறைய பேர் கட்டிங்ஸ் கொடுங்கன்னு கேட்குறீங்க. கட்டிங்ஸ் இல்லைங்க இப்போதைக்கு. மெயினாக எனக்கு கொரியர் ஆஃபீஸ் இப்போ வந்து ஷிஃப்ட் பண்ணிட்டாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்குது, கொரியர் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. அதனால் விதைகள்னால் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் பக்கத்துலேயே விதைகள்னால் அதை கொடுத்துருவேன் நான். பாருங்கள் எவ்வளோ மிளகாய் பாருங்கள் இன்றைக்கி அறுவடை. அப்படியே இன்றைக்கி எல்லா அறுவடையும் கிடச்சிருக்காங்க. இது மாலை நேரத்து அறுவடை. நெக்ஸ்ட் வராங்க பாருங்கள் அவரை. இது ஒரு செடி இல்லைங்க, அடுத்த செடிக்கு அப்படியே போவோம். பச்சை பயிறு இவங்களும் ஒரு கைப்பிடி அளவு கிடச்சிருந்தாங்க. நல்லா முத்தி போய் நல்லா டேஸ்ட்டாக இருந்தாங்க. சாப்பிட்டோம் ஒன்றை பறிச்சு நான் அங்கேயே. என்னென்னா இந்த செடி மேலே எறும்பு தாங்க, கட்டெரும்பு விடுறது இல்லை. எப்போவுமே அதை சுற்றி ஒரு கட்டெரும்பு ஒரு கொசு மாதிரி ஒரு பூச்சி இருந்துட்டு தான் இருக்குது எவ்வளோ க்ளீன் பண்ணாலும். ஆனால் இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லைங்க.
அந்த வெள்ளை மருந்து அடித்ததுக்கப்புறம் பரவாயில்லை. கட்டெரும்பு போல், ஆனால் அந்த கொசு மாதிரி இருந்த பூச்சி தாக்கத்தில் கொஞ்சம் குறைவாயிடுச்சு. கைப்பிடிங்க இன்றைக்கி மிளகாய் ஒரு கைப்பிடிக்கு மேலே, கத்திரி ஒரு நாலு கத்திரி கிடச்சிருந்தாங்க. ஏன்னா நம்ம எல்லா அறுவடையும் நேற்றும் காலையிலையும் பறிச்சிட்டோம். விதைக்கி விட்டுருந்த அது அவரை. மொத்தத்தில் மூணு செடியில் அவரை மொத்தம் ஒரு ஏழு அவரை கிடச்சிருந்தாங்க. செடி நல்லா தாங்க இருக்காங்க. ஆனால் அவரை வந்து அந்த அளவுக்கு இன்னும் வரல. ஒரு வேளை இதுக்கப்புறம் வருவாங்களான்னு தெரியல. இப்போ ரொம்ப வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குது. அக்னி வெயில மிஞ்சிடுச்சுங்க நம்ம வெயில் இப்போது. அப்படியே இது என்ன செடின்னு யோசிச்சுட்டே இருந்தாங்க. பார்த்தா சேஞ்சிங் ரோஸுங்க. வரலையே வரலேன்னு வருத்தப்பட்டேன், வந்துட்டாங்க சேஞ்சிங் ரோஸ். இதில் செடி காஞ்சிடுச்சு, ஒரு பிஞ்சு வந்தாச்சு. உரங்கள் அதிகமாக கொடுத்ததில் காஞ்சிடுச்சுங்க அது. அப்படியே கத்திரி அறுவடை பண்ணிடலாம். நல்லா பெருசாக தாங்க வரும். எனக்கு என்ன பண்ணி கத்திரி சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. நேற்று பறிச்சதெல்லாம் நான் கொடுத்துட்டேன். அதனால் இன்றைக்கி போய் நான் பறிச்சுட்டு வந்துட்டேன். சூப்பராக அறுவடைச்சுங்க. அப்படியே வெண்டைக்காய், கத்திரிக்காய், பச்சை பயிறு, மிளகாய், அவரை. இது மாலை நேரத்தில் இன்றைக்கி கிடச்ச அறுவடைங்க இது. அது மட்டும் இல்லைங்க, அடுத்து வராங்க பாருங்கள். நம்ம நித்திய மல்லியும் ஒரு தட்டு கிடச்சாங்க. Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.